கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இல்லை துக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், 126ஆம் சங்கீதம் 5வது வசனம், கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிற காரியம், கண்ணீரோடு விதைக்கிற விதை. நம்முடைய வாழ்க்கையில நாம் போய்கொண்டு இருக்கிற சூழ்நிலைமையில எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினைப்போம்னா, அந்த கண்ணீரின் பாதை தான் நமக்கு வரவே கூடாதுன்னு நம்ம நினைப்போம். யாராவது விரும்புறீங்களா? எனக்கு கண்ணீரின் பாதை தான் வேணும், எனக்கு கண்ணீர் நிறைஞ்ச பாதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் கண்ணீரின் பாதையின் மத்தியிலே நம்ம விதைக்கிற விதை, கண்ணீரில் நம்ம எதெல்லாம் விதைக்கிறோமோ அதை கம்பீரமாய் நாம் அறுப்போம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பாதத்திலே கண்ணீருக்கு ஒரு தனி வேல்யூ உண்டு. மனிதர்களுக்கு முன்னாடி கண்ணீர் அப்படிங்கிறது ஒரு அற்பமான ஒன்று. சிலர் அதை மதிப்பாங்க, சிலர் அதை மதிக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு அழுதே காரியத்தை சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைத்து கொண்டிருப்பார்கள். அது வேற. உண்மையா உங்க இருதயம் ஒட்டஞ்சு எனக்கு இந்த நன்மை வேணும், எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், எனக்கு இப்படிப்பட்டதான காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்கணும்னு சொல்லி நீங்க நினைச்சு வந்தீங்கன்னா அதற்கான காரியங்கள் வேற. முதல்ல பாத்தீங்கன்னா தேவனுடைய சமூகத்துல இந்த கண்ணீர் விலையேற பெற்ற ஒன்று. ஏன்னா பொதுவா ஒரு சிலருக்கு நீங்க என்னதான் பண்ணாலும் கண்ணீரே வராது. ஆனா சில சூழ்நிலைகளை கடக்கும்போது அவங்களே அறியாம சிலருக்கு கண்ணீர் வரும். அது எவ்வளவு பெரிய பலவானா இருந்தாலும் சரி, சில பாதைகளும் சில சூழ்நிலைகளும் நம்ம கடந்து போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளே அறியாம நமக்குள்ள கண்ணீர் வரும். அப்ப பாத்தீங்கன்னா கண்ணீர் அப்படிங்கிறது இந்த உலகத்தை பொறுத்தளவுல சந்தோஷத்துக்கும் வரும், துக்கத்துக்கும் வரும். அநேக நேரத்தில் சந்தோஷப்பட்ட ஆனந்த கண்ணீர் வரும், துக்கத்துல இருந்தா துக்கமா இருக்கும் பொழுது சில நேரங்கள்ல கண்ணீர் வரும். அப்ப எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், நீங்கள் கண்ணீரோடு விதைக்கப்பட வேண்டிய விதைக்கு கம்பீரமான ஒரு அறுவடை உண்டு. இன்னைக்கு நம்ம எப்படி விதைக்கிறோம் அதுதான் முக்கியம். கண்ணீரோடு விதைக்கிற விதை இன்னைக்கு நம்ம விதைக்கிறோமா? உங்க வாழ்க்கையில என்ன காரியமாக இருந்தாலும் சரி, இதை நம்ம விரும்ப மாட்டோம். கண்ணீரின் பாதையில கண்ணீரின் மத்தியில போறதை நம்ம விரும்ப மாட்டோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்க கண்ணீரோட விதைச்சிங்கன்னா கம்பீரமாய் அறுப்பீங்க. கம்பீரமான ஒரு அறுவடை உங்க வாழ்க்கையில வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு வழி என்னன்னா கண்ணீர் நிறைந்த விதை வேண்டும். அதை விதைக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? கம்பீரமான அறுவடை பார்க்கணும்னு எல்லாருக்குமே ஆசை. ஆனா அதுக்கு முன்னாடி கண்ணீரின் விதை ரொம்ப முக்கியம். அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆனா இதை நம்ம விரும்ப மாட்டோம். ஆனா கம்பீரமான அறுவடைக்கு ஆயத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணீர் மத்தியில விதைக்கிற விதை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஆசைப்படுகிற ஒன்று, பொதுவாக குடும்பங்கள்ல ஆசைப்படுகிற ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்மை காட்டிலும் நம்முடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கை ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வந்துடணும். நாங்க தான் எல்லா வகையிலையுமே கஷ்டப்பட்டுட்டோம், என்னுடைய பிள்ளைகள் எந்த விதத்திலையுமே கஷ்டப்படாதபடி நிற்க வேண்டும், ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல என் பிள்ளைகள் நிற்பதை நான் பார்க்க வேண்டும் இப்படிங்கிற ஆசை எல்லா குடும்பத்துக்கும் உண்டு, எல்லா பெற்றோர்களுக்கும் உண்டு. அப்படித்தானே? யாருமே தன்னுடைய பிள்ளை ஒரு குறைவான நிலைமையில நிக்குதுன்னு சொல்றதை எந்த தகப்பனும் தாயும் விரும்ப மாட்டார்கள். ஆனா அதுக்கு என் பிள்ளைகள் கம்பீரமான ஸ்தானத்துல நிற்கப்படணும் அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் கண்ணீரோடு விதைக்கப்பட வேண்டிய விதை ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லாருமே ஆசைப்படுற ஒண்ணு. வசனம் சொல்லுகிறபடி தன் பிள்ளைகள் தன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகள் போல இருக்கணும்னு எல்லாருக்குமே ஆசைதான். ஆனா அந்த ஒலிவ மர கன்றுகள் போல இருக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு முன்பாக விதைக்கப்பட வேண்டிய அந்த கண்ணீரின் விதையை விதைக்க நீங்கள் ஆயத்தமா? அதை தான் ஆண்டவர் முதல்ல நம்ம கிட்ட கேட்கிற ஒரு காரியம். கண்ணீரோட நீங்க விதைச்சீங்கன்னா கம்பீரமாய் அறுப்பது உறுதி. நீங்க கண்ணீரோட விதைக்கல அப்படின்னா அந்த இடத்துல கம்பீரமான அறுவடையை நீங்கள் பார்க்க முடியாது. கண்ணீரோட ஒரு காரியத்தை நீங்க விதைச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாய் ஒரு கம்பீரமான அறுவடை உண்டு. அப்ப எவ்வளவோ ஆசைகள் இருக்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்த ஆசையாக இருக்கட்டும், மற்றபடி இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நாம் போயிடணும், இந்த மாதிரி இருக்கணும், செய்யணுங்கிறதெல்லாம் ஆசை எல்லாருக்குமே இருக்கு. அதற்கு நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனா ஒரே ஒரு காரியத்தை நம்ம செய்ய தவறுகிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்துல விதைக்கப்பட வேண்டிய விதை. நிறைய பேர் செய்கிற ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தன் பெற்றெடுக்கப்பட்ட சொந்த பிள்ளைகளுக்காகவே கண்ணீர் வடிக்கிறது இன்றைக்கு இல்லாமல் போன ஒரு காலகட்டத்தில் நாம் நிற்கிறோம். தேவனுடைய சமூகத்துல நின்று என்னுடைய பிள்ளைக்காக நான் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க கண்ணீர் வடிச்சு மட்டும் பாருங்க, நிச்சயமாய் உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கை கம்பீரமான ஒரு வாழ்க்கையாக நிற்கும். அதுல எந்த மாற்றமுமே கிடையாது.
எந்த ஒரு பெற்றோர்கள் தன் பிள்ளைக்காக கண்ணீர் வடித்து தேவ சமூகத்துல நிக்கிறாங்களோ அந்த பிள்ளையினுடைய ஆசீர்வாதமும் நன்மையும் யாராலையுமே தடுக்க முடியாது. அது எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, எத்தனை சத்துருக்கள் எழும்பினாலும் சரி, எத்தனை பேர் விரோதமா எழும்பினாலும் சரி, தடுக்கவே முடியாது. ஏன்னா கண்ணீரின் ஜெபத்துக்கு அவ்வளோ வேல்யூ உண்டு. இன்னைக்கு உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க எவ்வளவு நேரம் கண்ணீர் வடித்து ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கிறீங்க? ஒரு தேவ மனிதர் சொன்ன ஒரு வார்த்தை கேட்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும், ஆனா அது 100க்கு 100 சரியான ஒரு வார்த்தை. இன்றைக்கு உங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்காவிட்டால் உங்க பிள்ளைகளால் நீங்கள் கண்ணீர் வடிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு தேவ மனிதர் சொன்னார். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தை பொறுத்தளவுல ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தன் பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. எங்க அதுக்காக அழுது கொண்டே தேவ சமூகத்துல நின்று ஜெபிக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வடிக்கிற கண்ணீர். மற்றவங்க உங்க பிள்ளைக்காக கண்ணீர் வடித்து ஜெபிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெற்றோரால மட்டும்தான் அப்படி ஜெபிக்க முடியும். ஒரு தாய் தகப்பனால மட்டும்தான், அந்த ஸ்தானத்துல நிக்கிறவங்களால மட்டும்தான் தாம் பிள்ளைக்காக ஒரு ஆசீர்வாதமும் உன் நன்மையும் முழுமையுமாக கிடைக்கணும்னு சொல்லி அவங்களால மட்டும்தான் அப்படி ஜெபிக்க முடியும். வேற யாராலையும் அப்படி ஜெபிக்க முடியாது. மற்றவங்க ஜெபிக்கலாம், பட் நீங்க எடுக்கிற ஆதங்கத்தை அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க கண்ணீரோட உங்க பிள்ளைக்காக விதைச்சிங்கன்னா கம்பீரமான அறுவடை உண்டு. கம்பீரமான அறுவடையை பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நீங்க கண்ணீரின் ஜெபம் ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்க பிள்ளைகளுக்காக மெயினா நான் சொல்லிக் கொள்ளுகிற காரியம், உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கை கட்டப்படணும்னா நீங்க கண்ணீர் வடிச்சு ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் நின்று, ஆண்டவரே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை கட்டிருங்க, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதமும் நன்மையும் வரட்டும்னு சொல்லி ஒரு பெற்றோர்கள் நிற்கிற ஜெபத்துக்கு தேவன் நோன்னு சொல்லவே மாட்டார். அதை நீங்க புரிந்து கொண்டே வேண்டும். நீங்க கண்ணீரோட இன்னைக்கு நிக்கிறீங்களா? என் பிள்ளைய நினைச்சு நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன், என் குடும்ப காரியத்தை நினைச்சு நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன்னா கண்ணீரின் ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் உண்டு. நீங்க கண்ணீரோட இதை விதைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு கம்பீரமான அறுவடை உண்டு. ஆனா கண்ணீரோட விதைக்காம கம்பீரமான அறுவடையை எதிர்பார்த்துறாதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறீங்களோ உங்க பிள்ளைகளுக்காக. நான் தேசத்துக்காக ஜெபிக்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நான் தேசத்துக்காக மற்றவர்களுக்கு, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா சொந்த பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்துல நின்று ஜெபிக்கிற ஜெபங்களே இன்றைக்கு குறைந்து போன ஒரு நிலைமை இருக்கு. ஏன்னா உலகம் எவ்வளவு மோசமான ஒரு உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எந்த இடத்துல பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்துல உங்க ஜெபம் எவ்வளவு நிக்கப்பட வேண்டும் உங்க பிள்ளைகளுக்காக. நீங்க மற்றவங்களுக்காகவோ தேசத்துக்காகவோ சபைகளுக்காகவோ ரெண்டாவது விஷயம் அது. நீங்க பெற்றெடுத்த உங்க சொந்த பிள்ளைகளுக்காக முதலாவது கண்ணீரோடு நீங்க நிற்பீர்களானால், ஒருவேளை இன்னைக்கு நான் அப்படிதான் நின்று கொண்டிருக்கிறேன்னு சொல்லுவீங்கன்னா, நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் உங்களை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளாய் கர்த்தர் நிறுத்துவார். இன்னைக்கு எத்தனை பேர் உங்க பிள்ளைங்களுக்காக கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறீங்க? ஆனா பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசை இருக்கு, அதற்கு ஏற்ற விதை விதைக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஏன்னா நீங்க தான் அதை விதைக்க முடியும். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தான் விதை விதைக்கணும். நீங்க விதைக்கும் பொழுது அதை நீங்க அறுக்கலாம். நீங்க விதைக்கவே இல்லை அப்படின்னா எப்படி அறுக்க முடியும்? நான் விதைக்கவே மாட்டேன் அப்படின்னா எப்படி அறுக்க முடியும்? நீங்க நிறைய பேருடைய இதுவே அதுதான். நீங்க கண்ணீரோட விதைச்சிங்கன்னா அறுவடை உறுதி. ஆனா கண்ணீரோட விதைக்கலை அப்படின்னா நீங்க கம்பீரமா அறுக்க முடியாது. இன்னைக்கு ஒருவேளை கண்ணீரோட உங்க குடும்பத்துக்காக உங்க பிள்ளைகளுக்காக நிக்கிறீங்கன்னா ஒரு கம்பீரமான அறுவடை உங்களுக்கு நிச்சயமாய் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா சில சூழ்நிலை மாறலை, சில காரியங்கள் மாறலை, எப்ப பார்த்தாலும் பிள்ளையவே நீங்க குறை சொல்லிட்டே இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற ஒரு காரியம், உங்க முழங்கால முடக்குங்க, உங்க கண்ணீரை தேவ சமூகத்துக்கு கொண்டு வாங்க, உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கை கட்டப்படும். இதுதான் இன்னைக்கு சீக்ரெட். அதை தான் நீங்க எந்த குடும்பத்துல தாம் பிள்ளைக்காக முழங்கால நின்று ஜெபிக்கிற பெற்றோர்கள் இருக்கிறாங்களோ அதுதான் அந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதம், அதுதான் அந்த குடும்பத்தை கட்டும், அதுதான் அந்த பிள்ளைகளை வாழ வைக்கும், அதுதான் அவங்க தலையை நிமிர பண்ணும். அது இல்லை அப்படின்னா நீங்க அறுவடையை பார்க்க முடியாது. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் அது இல்லை. நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்னைக்கு பின்மாறி போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முழங்கால்களை முடக்காதவர்கள். எந்த குடும்பத்துல முழங்கால முடக்கி தேவ சமூகத்துல ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுங்கன்னு ஜெபிச்சிட்டீங்க பாருங்க, நிச்சயமா உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். அது இல்லை அப்படின்னா அதை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அப்படி ஜெபித்த எத்தனையோ தாய்மார்களை நான் பார்த்திருக்கேன். அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒரு ஷார்ட் டைம்லேயே கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு வந்து நிற்க வைத்ததை நான் அநேக இடங்கள்ல பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு நீங்க அப்படி எப்படி நிக்கிறீங்க? இன்னைக்கு உங்க பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும்னு ஆசை இருக்கா? ஒன்றும் இல்லை, முழங்கால நின்று கதறுங்க ஆண்டவருடைய சமூகத்துல உங்க பிள்ளைக்காக. உங்க பிள்ளைக்காக நீங்க தான் கதற முடியும், வேற யார் கதறுவாங்க? மற்றவங்க ஜெபம் பண்ணுவாங்க, பட் உங்க அளவுக்கு அவங்க கதற முடியாது. உங்க பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நல்ல ஸ்தானத்துல நிக்கணும்னா, எந்த பெற்றோர்கள் தம் பிள்ளைக்காக முழங்கால நின்று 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 என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை கட்டுங்க கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்லி யாரு ஜெபிக்கிறாங்களோ எழுதி வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். அதுல எந்த மாற்றமே கிடையாது. ஆனா அதை பண்ணவே இல்லாம நான் ஜெபமெல்லாம் பண்ண மாட்டேன் என் பிள்ளை வந்து நிக்கணும்னா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை.
ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், நீங்க கண்ணீரோடு விதைச்சிங்கன்னா கம்பீரமா இருப்பீங்க. இன்னைக்கு விதைக்க ஆயத்தம்னா அறுவடையை கொடுக்கிற கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறாரு. கம்பீரமா நீங்க அறுப்பீங்க, அது உறுதி. என்ன செய்ய போறீங்க? நாங்க வேற யாருக்கோ உங்களை வந்து ஜெபிக்க சொல்லலை. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படணும்னு ஆசை இருக்கு, ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும்னு ஆசை இருக்கு, வாசல் இல்லை, சூழ்நிலை இல்லை. இப்ப ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், நீங்க நிக்கிறீங்களா ஜெபத்துல? வேற யாருக்கோ நிக்க சொல்ல, நீங்க பெற்றெடுக்கப்பட்ட உங்க சொந்த பிள்ளைக்காக தான் ஆண்டவர் நிக்க சொல்றாரு. நிக்காம நீங்க ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறதுங்கிறது முடியாத ஒரு காரியம். ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்க நின்னீங்கன்னா ஆண்டவர் அறுவடையை கொடுப்பாரு. நிக்க ஆயத்தம்னா ஆண்டவர் அறுவடையை கொடுக்க ஆயத்தம். ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க பிள்ளைக்காக நீங்க கண்ணீர் விடிச்சீங்கன்னா, இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயமாய் அதுக்கான ஒரு கம்பீரமான அறுவடை உண்டு. உங்க பிள்ளைங்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு வந்து வைப்பாரு. அதை நீங்க கண்டிப்பா பார்ப்பாங்க. கர்த்தர் கண்டிப்பா அதை பார்க்க வைப்பாரு, அது நிச்சயம். அப்படி ஜெயித்தவர்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ பெற்றோர்கள் பார்த்திருக்கிறோம். முழங்காலே தான் பிள்ளைக்காக நின்று மணிக்கணக்கா நைட்டும் பகலுமா நின்று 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 எப்படியாவது என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை கட்டுங்கன்னு சொல்லி கத்தறுகிற எத்தனையோ பெற்றோர்கள் உண்டு. அப்படி நின்ன எல்லாரோட பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு ஒலிவ மர கன்றுகளாய் கர்த்தர் ஜொலித்திருக்க செய்திருக்கிறார். இன்னைக்கு உங்க பிள்ளையும் அப்படி வரணும்னு ஆசை இருக்குதா? நில்லுங்க முழங்கால்ல. உங்களை ஒண்ணு பணங்காசை கொடுக்க சொல்ல, அதை கொடுக்க சொல்ல, முழங்கால்ல நின்று நீங்க பெற்றெடுத்த பிள்ளைக்காக கதறுங்க ஆண்டவருடைய பாதத்துல. நைட்டும் பகலும் பார்க்காம கதறி பாருங்க, உங்க பிள்ளையோட வாழ்க்கையை உயர்த்துறாரா இல்லையான்னு பாருங்க. கண்ணீரோட விதைச்சா கம்பீரமா இருப்பீங்க. விதைக்கலைன்னா அறுக்க முடியாது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் நிலத்துல விதையே விதைக்காம அறுவடை காலம் வந்துருச்சு, நான் அறுக்க போறேன்னு அறுக்கலன்னு நினைச்சாலும் முடியாது. விதைச்சா அறுவடை உண்டு. இன்னைக்கு விதைக்க ஆரம்பிக்கிறீங்களா? அந்த விளைச்சலை கர்த்தர் கொடுத்து உங்களை மகா பெரிய அறுவடையை காண்பிக்கிறதுக்கு ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறாரு. ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவர், என் பிள்ளைக்காக இனி நான் திறப்புல நிக்கிறேன்ப்பா. இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளையோட வாழ்க்கை கட்டப்படாம இருக்கிறதுக்கு காரணம் நான் கண்ணீரோட விதைக்காம நிக்கிறது தாங்கிறத நீங்க என்றைக்குமே புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி நீங்க நின்னு பாருங்க, உங்க பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளையா வேணாலும் இருக்கட்டும், படிச்சிருக்கு, படிக்கல, அறிவு இருக்கு, இல்ல ஞானம் இருக்கு, இல்ல இது தெரியாது அது தெரியாது, அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்க கண்ணீர் உங்க பிள்ளைய வாழ வைக்கும். உங்க கண்ணீர் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டும். உங்க கண்ணீர், உங்க முழங்கால் உங்க பிள்ளைகளை ஜொலித்திருக்க வைக்கும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். பண்ற ஆயத்தமா இருக்கிறீங்களா? பண்ண ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் கொடுக்க ரெடியா தான் இருக்கிறாரு. இன்னைக்கு ஒருவேளை என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நிலைமை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குன்னா, அச பெற்றோரா நீங்க செய்ய வேண்டிய காரியம், ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைக்காக கதறுங்க. என் பிள்ளையோட வாழ்க்கையை கட்டுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கதறுங்க, கத்துங்க. ஆண்டவருடைய சமூகத்துல அழுகிறது தப்பே கிடையாது. மனுஷங்க முன்னாடி அழுதாதான் தப்பு. ஆண்டவருடைய சமூகத்துல இன்னைக்கு கதற ஆரம்பிச்சிங்கன்னாலும் கட்டுறதுக்கு கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். இன்னைக்கு கண்ணீரோட விதைச்சிங்கன்னா நிச்சயமாய் ஒரு கம்பீரமான ஒரு அறுவடை உண்டு. ஆயத்தமா இருக்கிறீங்களா? இப்ப நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரை நான் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படுறதுக்காக நான் தரப்புல நிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு நிக்கினீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தர் ஒரு அறுவடையை கொடுப்பது உறுதி. தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு நீங்க பேசியிருக்கிறீங்க. அநேக பெற்றோர்களுக்கு ஆசை தான் பிள்ளைகள் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வந்து நிக்கணும்னு. ஆனா அதை பார்க்க முடியாதபடிக்கு அவங்க ஜெபிக்காம அநேக காரியங்கள்ல போனதுனால கர்த்தரால் அந்த குடும்பத்துக்குள்ள முழுவதுமாக கிரியை செய்ய முடியலைங்கிற வார்த்தையை உங்க பிள்ளைகளோடு நீர் பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க பிள்ளைங்களை இன்னும் அதிகமாய் பலப்படுத்துங்க. இன்னும் அந்த பிள்ளைகள் ஆவியில கட்டப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. முழங்கால்களின் சத்தம் அந்த இடத்துல கேட்கப்படட்டும் ஐயா. முழங்கால்களை முடக்கி தேவனுடைய சமூகத்துல வேதத்தை தியானிக்கவும் தன் பிள்ளைகளுக்காக கதறுகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் கொடுப்பீராக. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், அப்படிப்பட்ட ஒரு ஜெப ஆவி இந்த நாளிலே கட்டவிழ்க்கிறேன் தகப்பனே. அந்த குடும்பத்துக்குள்ள அந்த பிள்ளைகளை அந்த ஜெப ஆவி பற்றி பிடிக்கட்டும். அப்படிப்பட்ட அந்த துதியினுடைய சத்தம், ஜெபத்தினுடைய சத்தம் அந்த குடும்பத்திலே எழும்புவதாக. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. கண்ணீரோட நிக்கிறாங்கப்பா ஒரு சிலர் தன் பிள்ளைகளினுடைய வாழ்வுக்காக. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஜொலித்திருக்க செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகளை அவர்கள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளாய் கர்த்தர் நிற்க வைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே செய்து உங்க பிள்ளைங்களை மகிழ பண்ணுங்கப்பா. அந்த பிள்ளைகள் உங்க சமூகத்துல வந்து ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு அவங்க ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நீர் அவர்களை ஆசீர்வதிக்க போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உங்க கைகள் அப்படியே ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. கர்த்தர் பிள்ளை பார்த்து கொள்ளுங்க. உங்க பிள்ளைங்களை நீங்க பார்த்து கொள்ளுங்க, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.